வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி தமிழகத்தில் 2 நாள் பிரச்சாரம். சென்னையில் நாளை வாகன பேரணி மூலம் வாக்கு சேகரிக்கிறார். ஏழை மக்களின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. சத்தீஷ்கர் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி பேச்சு. கச்சத்தீவை காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தாரை வார்த்தன. திருவாரூர் பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் குற்றச்சாட்டு. மத்தியில் மோடி ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்பதே தமிழக மக்களின் விருப்பம். திருவள்ளூர் தொகுதியில் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பிரச்சாரம். பிரதமர் நரேந்திர மோடி மீது தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் புகார். நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் சென்னையில் நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணிக்கு 138 ரன் இலக்கை நிர்ணயித்தது கொல்கத்தா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி நாளை வருகை தருகிறார். சென்னையில் நாளை மாலை 6 மணிக்கு தென்சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து தியாகராய நகரில் வாகன பேரணி மூலம் வாக்கு சேகரிக்கிறார். வாகன பேரணி நிறைவடைந்த பின்னர் கிண்டி ஆளுநர் மாளிகையில் தங்கும் பிரதமர் நாளை மறுநாள் ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் செல்கிறார். அங்கு கோட்டை மைதானத்தில் காலை 10:30 மணியளவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிறார். வேலூர் பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு கோவை செல்லும் பிரதமர் மேட்டுப்பாளையத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் உரையாற்றுகிறார். பிரதமரின் சென்னை வாகன பேரணியை முன்னிட்டு பனகல் பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஏற்பாடுகளை பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதே நேரத்தில் பாதுகாப்பு கருதி சென்னையில் வரும் 29ஆம் தேதி வரை ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சென்னை பயணத்தையொட்டி தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
விளம்பர பதாகைகள், கட் அவுட்டுகள் வைக்கக்கூடாது என்றும் பேரணிக்கு வருபவர்கள் பைகள், தண்ணீர் பாட்டில்கள் எடுத்து வரக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் வரும் வழியில் துண்டு பிரசுரங்களை வழங்கவும் பட்டாசு வெடிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையையொட்டி GST சாலை, பூந்தமல்லி சாலை, 100 அடி சாலை, அண்ணா சாலை, காந்தி மண்டபம் சாலை, தீநகர் ஆகிய இடங்களில் வாகன போக்குவரத்து திருப்பிவிடப்படும் என்று சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி பிற்பகல் 3 மணி முதல் தியாகராய சாலையில் வாகனங்கள் செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. தீநகரின் பல பகுதிகளிலும் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் இதற்கேற்ப தங்களது பயணத்தை திட்டமிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் வசிக்கும் பழங்குடியின மக்களின் குடும்பங்களின் வாழ்க்கை தரம் முன்னேற தமது உத்தரவாதம் வழிவகுக்கும் என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கூறியுள்ளார். சத்தீஷ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மக்களின் கனவே மோடியின் உத்தரவாதம் என்று குறிப்பிட்டார். நாட்டை முன்னேற்றி நாட்டு மக்களின் வாழ்க்கையை வளம் பெற செய்வதே தமது நோக்கம் என்று அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாக மத்தியில் அமைந்துள்ள பாஜக அரசு ஏழைகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக narendramodi தெரிவித்தார்.
अपने परिवार को लूटपाट से बचाने में जुटा हूं और इसलिए मैं कहता हूं, भ्रष्टाचार हटाओ। और वो क्या कहते हैं? वो कहते हैं भ्रष्टाचारी बचाओ। चुनाव की रैलियां नहीं कर रहे हैं, भ्रष्टाचारी को बचाने की रैलियां कर रहे हैं। लेकिन ये सारे लोग कान खोल के सुन ले, ये मोदी को कितनी भी धमकियां दे दें।
பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் இன்று தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். நாமக்கல் சேலம் சாலையில் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தை தொடங்கிய ராஜ்நாத் சிங்கிற்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தில் பேசிய ராஜ்நாத் சிங், நாட்டின் நலனை குறிக்கோளாக கொண்டு பாஜக செயல்படுகிறது என்றும் பிரதமர் narendramodi தலைமையில் நாடு மாபெரும் வளர்ச்சியை கண்டுள்ளது என்றும் தெரிவித்தார். குடியுரிமை திருத்த சட்டத்தால் எந்த மதத்தினருக்கும் பாதிப்பு இல்லை என்றும் நாட்டின் பாதுகாப்புக்காகவே அந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
சகோதரிகளே, வணக்கம்.
बहनों भाइयों, हम सब सारे लोग, और मैं आपको बतला देना चाहता हूं, भारत अब दुनिया का की वीक कंट्री नहीं, कमजोर देश भारत नहीं रह गया। भारत अब दुनिया का ताकतवर देश बन गया है। इस कंट्री का डिफेंस मिनिस्टर होने के नाते मैं कहना चाहता हूं, बहनों भाइयों, इस देश की आर्मी पर, इस देश के एयरफोर्स पर, इस देश की नेवी पर।
இதனைத் தொடர்ந்து நாகை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து திருவாரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார். தமிழகத்தின் பெருமையையும் தமிழ் மொழியின் சிறப்பையும் விரிவாக பாராட்டிய அவர், இலங்கையில் தமிழர்களுக்கு நடந்த அநீதிக்கும் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கும் மீனவர் சமுதாயத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கும் காங்கிரசும் திமுகவும் தான் காரணம் என்று அவர் குற்றம் சாட்டினார். மத்தியில் narendramodi தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என தமிழக மக்கள் விரும்புவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அனுராக் சிங் தாக்கூர் கூறியிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் அருகே பாஜக வேட்பாளரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை அவர் பட்டியலிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அனைவரும் ஊழலுக்காக சிறைக்கு சென்றவர்கள் என்று கூறினார். ஊழல்வாதிகளுக்கு தண்டனை அளிப்பதுதான் சரியான நடவடிக்கை என்று கூறிய அவர், அதைத்தான் அரசு செய்துள்ளதே தவிர இதில் உள்நோக்கம் ஏதும் இல்லை என்றார். தமிழக மக்கள் தற்போது தங்களது மனநிலையை மாற்றிக் கொண்டிருப்பதாக கூறிய அவர், வரும் தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் அதிக அளவில் வெற்றி பெறுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
We say the media is the fourth pillar of our democracy. Then there should be free and fair news, which should cut across various ideologies, should also throw light on the policies and programs of the state and the central governments. And I'm sure the Tamil Janam TV is going to play that important role in this region.
Congress தேர்தல் அறிக்கை குறித்து பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கூறிய கருத்துகளுக்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் தலைமையில் ஒரு குழு புதுதில்லியில் தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்துள்ளது. புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சல்மான் குர்ஷித், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கின் பதிப்பு என மோடி கூறியிருப்பதை எதிர்ப்பதாக தெரிவித்தார். இந்த புகார் குறித்து தேர்தல் ஆணையம் தீவிரமாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
प्रधानमंत्री महोदय या किसी मंत्रिमंडल में किसी व्यक्ति की तस्वीरें लगी हुई हैं, वो कहा है कि हम लोग फौरन उसको उतार लें। हमने उसके साथ साथ ये भी कहा कि प्रधानमंत्री जी की जहां फोटो लगती है वो तो अपनी जगह एक बात है, लेकिन प्रधानमंत्री जी जो कहते हैं, भाषणों में कहते हैं, उसका हमें बहुत दुख हुआ है। जो उन्होंने बात ये कही है हमारे मैनिफेस्टो के बारे में कि झूठ का पुलंदा है, इसका हमें बड़ा दुख है।
தேசிய புலனாய்வு முகமை போன்ற அமைப்புகளை மத்திய அரசு முறைகேடாக பயன்படுத்தி வருவதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அக்கட்சியின் குழு புதுதில்லியில் இன்று தேர்தல் ஆணையத்திடம் இது தொடர்பாக புகார் தெரிவித்துள்ளது. புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகரிகா கோஷ், தேசிய முகமைகள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவது குறித்து தேர்தல் ஆணையத்தின் கவனத்தை ஈர்த்திருப்பதாக தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலையொட்டி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரை மத்திய புலனாய்வு அமைப்புகள் துன்புறுத்தி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக அமலாக்கத்துறை, சிபிஐ, தேசிய புலனாய்வு அமைப்பு ஆகியவை மத்திய அரசால் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதாக கூறி கட்சியின் தலைவர்கள் தேர்தல் ஆணையத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காங்கிரஸ் மூத்த தலைவரும் அக்கட்சியின் நட்சத்திர பரப்புரையாளருமான ராகுல்காந்தி மத்திய பிரதேசத்தின் சியோனி மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்தார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல்காந்தி, நாட்டின் முதல் சொந்தக்காரர்கள் பழங்குடியின மக்களே என்று கூறினார். அதனால்தான் காங்கிரஸ் கட்சி அவர்களை ஆதிவாசி என்று கூறுகிறது என்றும் பாஜக அவர்களை வனவாசி என்று அழைக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆதிவாசி என்பதற்கு நாட்டின் முதல் உரிமையாளர்கள் என்ற பொருள் என தெரிவித்த அவர், முதல் உரிமையாளருக்கு நாட்டின் செல்வத்திலும் வளத்திலும் முழு உரிமை உள்ளதாக கூறினார்.
मोदी जी की सरकार ने मान लिया कि हां, हम रोजगार नहीं दे पा रहे हैं। क्यों नहीं दे पा रहे हो? क्योंकि आप पूरा का पूरा काम 20-25 लोगों के लिए कर रहे हो। जो रोजगार देने वाली रीढ़ की हड्डी है, स्मॉल और मीडियम बिजनेस वाले, छोटे व्यापारी, उनको तो आपने खत्म कर दिया, तो रोजगार कैसे मिलेगा? सवाल ही नहीं उठता। narendramodi ji make in India की बात करते हैं।
தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்கள் மெத்தனமாக நடந்து கொள்கிறார்கள் என தில்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் வெவ்வேறு காரணங்களை கூறி அமைச்சர்கள் தன்னை சந்திக்க மறுப்பதாக தெரிவித்துள்ளார். அரசு வழக்கம் போல் பணிகளை ஆற்றுவதற்கு ஆலோசனை என்பது அவசியம் என்றும் அதில் அமைச்சர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரம், கோடை காலத்தில் தண்ணீர் விநியோகத்தை சீர் செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து முக்கிய அமைச்சர்களின் கூட்டத்தை கூட்ட தாம் முடிவெடுத்திருப்பதாக துணைநிலை ஆளுநர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். யுகாதி பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகள் பேசும் மக்கள் தங்களது புத்தாண்டான யுகாதி பண்டிகையை நாளை கொண்டாடுகின்றனர். மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சைத்ரா சுக்லதி, குடிபட்வா, சேத்தி சந்த், நவ்ரே, சாஜிபு சேரோபா ஆகிய பெயர்களில் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் புத்தாண்டு கொண்டாடும் மக்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். வசந்த காலத்தை வரவேற்கும் இந்த பண்டிகை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது என்றும் அமைதி, நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை மக்களிடையே இது பரப்புகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த பண்டிகைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அளிக்கட்டும் என அவர் வாழ்த்தியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த பண்டிகை பல பெயர்களில் கொண்டாடப்பட்டாலும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சிதான் நிலவுகிறது என்று கூறினார். நம்பிக்கை, முன்னேற்றம், புத்தாக்கம் ஆகியவற்றின் அடையாளமாக இந்த புத்தாண்டு திகழ்கிறது என்று கூறியுள்ள அவர் மக்களுக்கு இந்த புத்தாண்டு வளத்தையும் மகிழ்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் தெலுங்கு, கன்னட மொழி பேசும் திராவிட உடன்பிறப்புகளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த புத்தாண்டு தென்னிந்திய மக்களின் உரிமைகளை மீட்கும் ஆண்டாகவும் நமக்குரிய முறையில் வரி பகிர்வை பெறும் வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆண்டாகவும் அமையட்டும் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
யுகாதி பண்டிகையையொட்டி அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் மக்களோடு நல்லுறவை பேணி இனிதே வாழ்ந்து வரும் தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்கள் அனைவரும் இந்த புத்தாண்டில் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகளில் எல்லாம் வெற்றி பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வாழ்த்துவதாக கூறியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வாழ்கிற தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் அனைத்து மக்களும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று பெருவாழ்வுடன் வாழ வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
18 வயசு நான் குழந்தை இல்ல, இது புதுசுதான், எனக்கு தெரியாததில்ல.
நீ ஏற்றாலும் ஏற்காட்டியும் பெருசா சாதிக்க வாய்ப்பு இது. நாட்டின் எதிர்காலத்தை எழுத நல் துவக்கம் இது. சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும், இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். ஓ ஓ ஓ இந்த உயிரும் மனதும் உடலும் எல்லாம் உனதாகும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். எதை நினைத்தோமே அதை முடிப்போமே. இந்த எண்ணத்தின் திண்ணம் தான் என் தேசத்தின் உறுதி. நாம் ஒன்றாய் சேர்ந்து நடை போடுவோம், நாட்டின் எதிர்காலத்தை இன்று மாற்றுவோம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளு தான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே.
தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம். சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும், இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும்.
இனி வருவது தேர்தல் களம்.
கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட கிள்ளியூர் கூட்டாளுமூட்டில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பத்திரேஸ்வரி அம்மன் கோவிலிலிருந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொன் ராதாகிருஷ்ணனை அங்கு கூடியிருந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் பாஜக வேட்பாளர்களுக்கு எதிராக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். இலங்கையில் தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணியே காரணம் என பொன் ராதாகிருஷ்ணன் விமர்சித்தார்.
1.5 லட்சம் தமிழர்களை கொலை செய்வதற்கு யார் காரணம்? இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே காரணம். முள்ளிவாய்க்காலை யாரும் மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு ரோட்டில் போட்டு கொல்லப்பட்டார்கள். உறுப்புகள் அறுக்கப்பட்டு எத்தனை பெண்கள் வந்து நிர்வாணமாக ரோட்டில் போட போட்டாங்க. எல்லாம் அவங்க மறந்துடக்கூடாது. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றார், அந்த கட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலே.
கார்ப்பரேட் நிறுவனங்களின் நலனுக்காக மட்டுமே கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சி நடத்தியதாக கன்னியாகுமரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். தோவாளை தாலுகாவுக்குட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் பாஜக ஆட்சியில் மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியதாக தெரிவித்தார். கன்னியாகுமரியை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தளமாக மாற்றி பொருளாதாரத்தையும் வேலைவாய்ப்பையும் உயர்த்துவேன் என்றும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி மக்களின் வாழ்வு மேம்படும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை அளித்துள்ளதாக விஜய் வசந்த் தெரிவித்தார்.
இப்ப பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வருவர்களை தூக்கி எறிகிற நேரம் வந்துருச்சு. நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மக்கள் ஆட்சி வரும், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறையும். மறந்துடாதீங்க, மறந்துடுறத கை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க, சரிங்களாவா?
பாஜக ஆளும் மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனைகள் கட்டப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் தமிழ்நாட்டில் மட்டும் 5 ஆண்டுகளாகியும் மருத்துவமனை கட்டப்படவில்லை என்றும் திமுக இளைஞரணி செயலாளரும் மாநில அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தருமபுரி மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பட்டியலிட்டார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றி வருவதாகவும் தெரிவித்த அவர் மகளிருக்கு இலவச பயணம், மகளிர் உரிமை தொகை போன்ற திட்டங்களை மற்ற மாநிலங்களும் தற்போது பின்பற்றி வருவதாக கூறினார். மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
மாவட்டம் மட்டும் இப்ப மாசம் மாசம் 14,000 மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் தலைவர் அவர்கள் கல்வி ஊக்கத்தொகை கொடுக்கறாங்க. இப்ப மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார். மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரி படிக்க போனா அவங்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டத்தின் கீழே மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை இந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படும்னு தலைவர் சொல்லியிருக்கிறார்.
திமுக, அஇஅதிமுக ஆகிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தும் தருமபுரி மாவட்டத்தில் எவ்வித வளர்ச்சித் திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரி மக்களவைத் தொகுதியின் பாலக்கோடு பகுதியில் சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், பாமக வேட்பாளர் வெற்றி பெற்றால் தருமபுரி தொகுதியில் ஏராளமான வளர்ச்சித் திட்டங்கள் கொண்டுவரப்படும் என்றார். சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகள் கடந்தும் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்குமா என்ற நிலையில்தான் மக்கள் இருப்பதாகவும் அன்புமணி விமர்சித்தார். மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம், 60 வருஷமா கேள்விப்பட்டு இருக்கோம். அழுத்து போச்சு. 60 வருஷமா ஒகேனக்கல் நீர்மின் திட்டம் வாக்குறுதி.
வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற பாஜக முயல்வதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தோல்வி பயத்தில் பாஜக இத்தகைய முயற்சியில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் பாஜக அரசுக்கு எதிரான அலை வீசுவதாகவும் இந்த தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்றும் தெரிவித்தார். தோல்வி பயத்தில் எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் பாஜக அரசு ஈடுபடுவதாகவும் கே பாலகிருஷ்ணன் விமர்சித்தார்.
எப்படியாவது வாக்காளர்களிடத்தில் பணபலத்தை பயன்படுத்தி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறுவதற்கு டெபாசிட்டையாவது வாங்க முடியாதா என்பதற்கு அவங்க நடத்துகிற ஒரு முயற்சி தான் இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த பணம் கைப்பற்றியிருக்கிற அந்த தேர்தலுக்கு பயன்படுத்த இந்த பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது சம்பந்தப்பட்டவர்கள் ஏன் பாஜக தலைவர்கள் யாருமே வாய் திறக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது.
10 ஆண்டுகளில் பாஜக ஆட்சியில் நாடு எந்த ஒரு வளர்ச்சியும் அடையவில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். தர்மபுரி மக்களவைத் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடும் கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என வாக்காளர்களிடத்தில் கேட்டுக் கொண்டார். வேட்பாளர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்தால் அவர்கள் 10 ஆண்டுகள் தேர்தலில் நிற்க தடை விதிக்க வேண்டும் என சீமான் வலியுறுத்தினார். 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி என்ற நிலை உருவாக்கப்பட வேண்டும் எனவும் சீமான் தெரிவித்தார்.
வென்றிருக்கிறார்கள். 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி, ஒரு அரையங்கள வளர்ச்சி. பாரதிய ஜனதா தமிழர் நாட்டுக்கு எதுக்கு என்ற கேள்வியை யாராவது நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் மொழிக்காக நிற்பார்களா? உங்கள் உரிமைக்கு எதற்காவது நிற்பார்களா? காவிரி நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்கிறது. ஒரு சொட்டு. கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியின் வெற்றிக்கு பாடுபட்டவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, நான் மேகதாதியிலே அணை கட்டப் போகிறேன் என்கிறது. இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் கருத்து என்ன? நம் வீட்டுக்கு ஓட்டு கட்டு வருகிறவருடைய நிலைப்பாடு என்ன? பாரதிய ஜனதா கட்சியின் கருத்து என்ன? காவிரி நதிநீரில் எனக்கு உரிய நதிநீரை உரிமையை பெற்றுத் தருவதில் உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தராத உங்களுக்கு என்னுடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வியை ஒவ்வொரு மான தமிழ் மக்களும் எழுப்ப வேண்டும்.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுமாறு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடைசி நேரத்தில் கூட்ட நெரிசலை தவிர்க்க மக்கள் தங்கள் பயண திட்டத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் 17, 18 ஆகிய தேதிகளில் ஒட்டுமொத்தமாக 10,214 பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்து சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பிற இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் 8,304 பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளின் மூலம் தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கரகாட்டம், பொய்க்கால் குதிரை, வாய்ப்பாட்டு ஆகியவற்றின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவ்வழியாக பேருந்தில் சென்ற பயணிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி தேர்தலில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டார். நீலகிரி மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை உதகை அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெறும் நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மு. அருணா ஆய்வு மேற்கொண்டார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பு அறை, வாக்கு எண்ணிக்கை அறை, வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் ஆகியவை குறித்து கள ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகளும் உடன் இருந்தனர்.
காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் 85 வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் வாக்குகளை சேகரிக்கும் பணி இன்று தொடங்கியது. 1039 முதியவர்களும் 612 மாற்றுத்திறனாளிகளும் 12D படிவத்தின் மூலம் தபால் வாக்குகள் செலுத்த விருப்பம் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து தபால் வாக்குகளுக்கான ஆவணங்கள் அவர்களிடம் வழங்கப்பட்ட நிலையில் அதனை சேகரிக்கும் பணியில் 15 குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மேற்கொள்ளப்படுகிறது. குடியுரிமை நடைமுறையை சீர்படுத்தும் வகையில் விசா விதிமுறைகளை கட்டுப்படுத்த நியூசிலாந்து முடிவெடுத்துள்ளது. குடியுரிமைத்துறை அமைச்சர் ஹெரிகா ஸ்டான்போர்ட் இதனை தெரிவித்துள்ளார். அங்கீகாரம் பெற்ற நிறுவன உரிமையாளர்கள் அளிக்கும் தொழிலாளர் விசாவில் மாற்றங்களை கொண்டு வந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். அதே சமயம் தற்காலிக பணிக்கான விசாக்களும் மாற்றியமைக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நியூசிலாந்து நாட்டிற்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து புலம்பெயர்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை தொடர்ந்து அந்நாட்டு அரசு இந்த முடிவை மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் 1,73,000க்கும் அதிகமானோர் நியூசிலாந்துக்கு வந்ததாக தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. IPL cricket தொடரில் சென்னையில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் கொல்கத்தா அணி சென்னை அணிக்கு 138 ரன் என்ற வெற்றி இலக்கை நிர்ணயித்துள்ளது. டாஸ் வென்ற சென்னை அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து கொல்கத்தா அணி முதலில் விளையாடியது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட்டுகளை இழந்து 137 ரன் எடுத்தது. அந்த அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக 34 ரன் எடுத்தார். சென்னை அணியின் தரப்பில் துஷார் தேஷ்பாண்டே, ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். 138 ரன் என்ற இலக்கை நோக்கி சென்னை அணி தற்போது விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 8 மணிக்கு. வணக்கம்.